கோனேரி கோன் என்ற கோட்டையை மீட்கணும். ஏன்னா அது மராட்டியர் கோட்டை என்று முத்திரை குத்தப்படுது. அதை மாற்றி இது தமிழரின் கோட்டை தான். இதை யாரு முதல்ல தெரிஞ்சுக்கணும்? தமிழர்கள் தெரிஞ்சுக்கணும். அதற்காக கூட்டப்பட்டதுதான் அந்த கூட்டம். கலவரங்கள் இல்ல தேவையில்லாத இந்த பிரச்சனைகளை உண்டு பண்ணா அந்த கூட்டம் வந்து சிதைந்து விடும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு இதை தொடர்ந்து செய்யக்கூடியதுதான் இந்த திமுக காரர்கள் தான். குடிச்சிட்டு ஏதோ ஒரு சலசலப்பா ஒரு 4-5 பேரை கூட்டுக்கிட்டு அது எப்படி ஒரு பத்திரிகையாளரை நீங்க உள்ள விடாம இருப்பீங்க? நான் யாரு தெரியுமா? நான் வந்து சன் டிவி ரிப்போர்ட்டர் தெரியுமா உங்களுக்கு? என்னை எப்படி நீங்க உள்ள விடாம நீங்க தடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி அங்க வந்து ஒரு கச்சேரியை வளர்த்திருக்காரு. அணில் குஞ்சுகள்லாம் வந்து ஒரு புலி வேட்டையாட போடும்போது குறுக்க நிற்க ஓடுது, இந்த அணில் குஞ்சுகள் வேற நமக்கு தொல்லையை ஏற்படுத்துது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பதிவு பண்ணியிருந்தாரு.
என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா, தளபதி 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 தளபதி. அது சரிடா கொள்கை, தளபதி தளபதி. என்னடா ஈவிக்கவாடா இவ்வளவு பேர் கிளம்பி வந்திருக்கிய? சரிப்பா அப்படி ஓரமா போய் வீங்கப்பான்னு சொல்ல வேண்டியது. அணில் குஞ்சு அடி, அணில் குஞ்சு.
விஜய் அவர்கள் கூட ஒரு படம் மீட்டிங்ல பத்திரிகையாளரை சந்திக்கும் போது ஹே சைலண்ட் அப்படின்ற மாதிரி பேசுவார்.
ஏய், பேசிக்கிட்டு இருக்கோம். சைலன்ஸ்.
வேற ஏதாவது சேனலா இருந்தா கூட நம்ம ஏத்துக்கலாம். சன் டிவி பத்திரிகையாளர் அப்படின்னும் போது சன் டிவி பத்திரிகையாளருக்கு நாம் தமிழர் கட்சி கூட்டத்துல என்னையா வேலை? கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னா, நேற்று நாம் தமிழர் கட்சியின் சார்பாக senjikottai என்று அழைக்கக்கூடிய அந்த கோனேரிகோன் கோட்டை மீட்பு போராட்டம் வந்து நடைபெற்றது. அப்போது seeman அவர்கள் பத்திரிகையாளரை தாக்கிவிட்டார் அப்படின்ற ஒரு பல வதந்திகளை இன்னைக்கு ஊடகங்கள் முழுக்க வந்து பாத்தீங்கன்னா seeman அவர்கள் பத்திரிகையாளரை தாக்கினார், சீமானுக்கு ஒரு பொதுவெளியில் நடந்து கொள்ளும் நாகரிகம் கிடையாது அப்படி இப்படின்னு சீமானின் மீது அவதூறுகளை அள்ளி தெளிக்கிறார்கள். ஆனால் அந்த இடத்தில் நம்மளுடைய டீமும் போயிருந்தது. அங்க என்ன நடந்தது அப்படின்ற விஷயத்தை தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக இந்த காணொலியை பதிவு செய்யறோம். அதாவது அங்கு போராட்டம் அறவழியில் நடந்து கொண்டிருக்கும் போது ஒவ்வொருவராக வந்து பேசி கொண்டிருந்தார்கள். அப்போது சீமானினுடைய டேர்ன், அவரினுடைய டேர்ன் வரும்போது seeman அவர்கள் மேடையில ஏறி பேசுவதற்காக போயிருக்காரு. அப்பையில இருந்தே அவர் எப்போ மேடை ஏறினாரோ அப்பையில இருந்தே வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்தில், அதாவது அந்த மேடையை நெருங்கிய ஒரு இடத்தில் கூட்டமாக ஒரு நிகழ்வு நடந்து கொண்டே இருக்கு. அதாவது என்ன சம்பந்தமே இல்லாம கத்திக்கிட்டு இருக்காங்க, அப்படி நடந்துகிட்டே இருக்கு. இதை seeman அவர்கள் கவனிச்சு கொண்டுதான் இருக்காரு. இருக்கிறவங்களும் அந்த அமைதிப்படுத்தக்கூடிய வேலையில வந்து ஈடுபட்டு இருந்தாங்க. இருந்தாலும் இந்த நபர்கள் அங்க அமைதியாகாமல் மேலும் மேலும் கூச்சல் வந்து அதிகமாக மாறும் போது seeman என்ற ஒற்றை நபர் பேச்சுக்காக தான் அங்க வந்து அத்தனை நபர்களும் கூடியிருக்கிறார்கள். அவர் என்ன சொல்ல வரார், எதை பற்றி பேச போகிறார், அவர் 4 வார்த்தை பேசினார்னா 4 மக்களின் மனசுலயாவது நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். அந்த அளவுக்கு அவருடைய பேச்சு வந்து பாத்தீங்கன்னா மனதுல ஆழமாக சென்று பதியக்கூடிய அளவுல இருக்கும். அப்படி இருக்கும்போது அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா அறவழியில போராடணும், இந்த கோனேரி கோன் என்ற கோட்டையை மீட்கணும். ஏன்னா அது மராட்டியர் கோட்டை என்று முத்திரை குத்தப்படுது. அதை மாற்றி இது தமிழரின் கோட்டை தான், இதை யாரு முதல்ல தெரிஞ்சுக்கணும், தமிழர்கள் தெரிஞ்சுக்கணும். அதற்காக கூட்டப்பட்டதுதான் அந்த கூட்டம். ஆகவே இதை இந்த போராட்டத்தின் கரு என்னவோ அந்த மக்களிடம் வந்து முழுமையா கொண்டு போய் சேர்க்கணுமா இல்லையா? ஆகவே வணக்கம் சொல்லி ஆரம்பிக்கும் போது ஒரு மிகப்பெரிய சலசலப்பு. சரி, இங்கதான் இந்த மாதிரி நடந்ததா? எப்போ பாருங்க, நீங்க நாம் தமிழர் கட்சியின் கூட்டத்துல ஏதாவது ஒரு இடத்துல இந்த மாதிரி போடும்போது இந்த திமுகவை சேர்ந்தவர்களோ இல்ல மாற்று கட்சியினை சேர்ந்தவர்களோ எவனாவது ஒண்ணு குடிச்சிட்டு ரகலை பண்ணுவாங்க, இல்ல மேடையிலே ஏறி தேவையில்லாத வேலைகளை மைக்க புடுங்கிறது, இந்த வேலைகள் எல்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு துணிந்து கொள்கை ரீதியாக எதிர்ப்பதற்கு தகுதி இல்லை. ஆகையால வந்து இந்த மாதிரி வந்து கலவரங்கள் இல்ல தேவையில்லாத இந்த பிரச்சனைகளை உண்டு பண்ணா அந்த கூட்டம் வந்து சிதைந்து விடும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு இதை தொடர்ந்து செய்யக்கூடியதுதான் இந்த திமுக காரர்கள் தான் முக்கியமா இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி இந்த கூட்டத்துல என்ன நடந்ததுன்னா, அண்ணன் மேடையில ஏறி எல்லாருக்கும் வணக்கம் சொல்லி ஆரம்பிக்கிறாரு. அது மேடை ஏறும் போதே ஒரு சலசலப்பு, நான் சொன்னது போல அந்த ஒரு இடத்துல மேடைக்கு அருகிலேயே நடந்து கொண்டிருக்கு. அதை பார்த்து கொண்டுதான் seeman அண்ணன் அவர்கள் அதாவது வந்து தயக்கமாக தான் ஆரம்பிக்கிறாரு. ஒரு ஃப்ளோவா அண்ணன் வந்து பேச ஆரம்பிச்சாலே ஒரு ஃப்ளோவா பேசுவார் இல்லையா? ஆனா நீங்க இதை நோட் பண்ணிருப்பீங்க நிச்சயமா. அது ஃப்ளோல போயிருக்க மாட்டாரு. பொறுமையா ஒவ்வொரு வார்த்தையும் பொறுமையா யோசிச்சு யோசிச்சுதான் பேசி கொண்டிருப்பார்.
வீரத்தமிழர் முன்னணி செஞ்சி மண்ணிலே நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. தன்மானமிக்க தமிழ் மக்கள், என்னுயிர் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும்.
அப்போ அந்த வணக்கம் சொல்லி முடிச்ச அந்த வேலையில வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து அந்த ஒரு கலவரம் வந்து திடீர்னு வந்து அடிக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப கத்தக்கூடிய அளவுக்கு ஏற்பட்டுருச்சு. என்ன அந்த விஷயம் நடந்தது அப்படின்னா, அங்க வந்து பத்திரிகையாளர்கள்லாம் வந்து சேர்ந்து இந்த அதாவது ஏதாவது ஒரு கூட்டம் நடந்தா பத்திரிகையாளர்கள் வீடியோ எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி எடுத்துக்கொண்டிருக்காங்க. அப்போ வந்து ஒரு பத்திரிகையாளர் வந்து கூட்டம் ஆரம்பிப்பதற்கு முன்னாடி நிறைய பேர் பேசின வீடியோ கூட எடுத்துட்டு இருந்திருக்காரு. ஆனா வந்து இடையில வந்து வெளியே போயிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அண்ணன் பேசும்போது தொண்டர்கள் அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே முந்தி கொண்டு முன்னாடி வந்து அண்ணன் பேசுறதை கேட்கணும் அப்படின்றதுக்காக முன்னாடி வந்து முந்தி கொண்டு இருக்காங்க. அப்போ இங்க ஏற்கனவே வீடியோ எடுத்துட்டு இருந்தேன்னு சொன்னார் இல்லையா ஒரு நபரு, அவர் வந்து அந்த வீடியோ எடுக்கக்கூடிய இடத்தை விட்டு வெளியே போயிட்டாரு. அதாவது கூட்டத்தை தாண்டி கொஞ்சம் போயிட்டு ஏதோ போன் காலை ஏதோ பேசுறதுக்காக வெளியே போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். மீண்டும் நான் உள்ள வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது அதாவது seeman அண்ணன் அவர்களினுடைய பவுன்சர்கள், அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய தொண்டர்கள் வந்து நீங்க வரக்கூடாது அப்படின்ற மாதிரி அவரை தடுத்து நிறுத்துறாங்க. பாதுகாப்பு கருதி அவங்க வந்து தடுக்கக்கூடிய வேலையில ஈடுபடும் போது நான் ஒரு பத்திரிகையாளர், நான் உள்ள போனோம் அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து ரகலை பண்ணிருக்காரு. இவங்க விட முடியாதுன்னு சொன்ன உடனே இவர் வந்து போயிட்டு இருக்காரு அந்த இடத்தை விட்டு. அந்த பத்திரிகையாளர் போயிட்டு குடிச்சிட்டு ஏதோ ஒரு சலசலப்பா ஒரு 4-5 பேரை கூட்டுக்கிட்டு மீண்டும் அந்த இடத்துக்கு வந்து என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, அது எப்படி ஒரு பத்திரிகையாளரை நீங்க உள்ள விடாம இருப்பீங்க, நான் யாரு தெரியுமா, நான் வந்து சன் டிவி ரிப்போர்ட்டர் தெரியுமா உங்களுக்கு, என்னை எப்படி நீங்க உள்ள விடாம நீங்க தடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி அங்க வந்து ஒரு கச்சேரியை வளர்த்திருக்காரு. அப்பதான் வந்து அவங்க கேட்டிருக்காங்க, சரியா நீ சன் டிவி ரிப்போர்ட்டர் தானே, ஐடி கார்டை காட்டு அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய நபர்கள் ஐடி கார்டை இந்த நபர் காட்டல. நான் எதுக்கு காட்டணும் என் ஐடி கார்டை, நான் தான் பத்திரிகையாளர் சொல்றல, நான் எதுக்கு என்னோட ஐடி கார்டை காட்டணும் அப்படின்ற மாதிரி அந்த நபர் வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காரு. குரலை வசதி ஒரு மாதிரி சண்டை போடும் அந்த தோணியில வந்து வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காரு. இதை மேலிருந்து பார்த்து கொண்டிருந்த அண்ணன் தான் வந்து எதற்காக நம்ம பேசுவதற்கு வரோம், மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். ஏன்னா சுதந்திரம் அடைந்து விட்டோம் அப்படின்னு இத்தனை வருட ஆண்டு காலமாக நம்ம இன்னும் 70 வருஷ காலமா திராவிடத்தினுடைய அந்த போர்வையில தான் அடிமைப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆகவே இதெல்லாம் துடை தெரியணும்னா முதல்ல தமிழர்கள் யார், அவர்களினுடைய வரலாறு என்ன, அவர்களினுடைய பண்பாட்டு கலைகள் என்ன அப்படின்றத முதல்ல தமிழர்கள் புரிஞ்சுக்கணும். ஆகவேதான் வந்து நாம் தமிழர் கட்சி இது போன்ற வந்து வரலாற்று சிறப்பு மிக்க இந்த போராட்டம், ஆர்ப்பாட்டம் இதையெல்லாம் நடத்தி கொண்டிருக்குது. ஏன் உதாரணத்துக்கு இன்னொன்னு சொல்ற பாருங்களேன், இந்த பஞ்சமி நில மீட்பு கூட எந்த ஒரு தலைவருமே தொட மாட்டாங்க. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு சாதியினரை மட்டும் மையமாக கொண்டு நடத்தக்கூடிய அந்த போராட்டத்தை நம்ம தலையிட்டோம்னா இது வந்து தகராறா மாறிடும், சிக்கலா மாறிடும் அப்படின்னு எந்த ஒரு தலைவர்களும் அதை தொட மாட்டாங்க. ஆனால் seeman அவர்கள் அதை தொடர்ந்து அந்த பஞ்சமி நில மீட்பு போராட்டத்தை நடத்தினார். இப்படின்னு வரலாற்று சிறப்புமிக்க பல போராட்டங்களை நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து களத்துல இருந்து செஞ்சுட்டுதான் இருக்கு. உதாரணத்துக்கு கல்லே இருக்கக்கூடாதுன்னு ஒரு மாநிலத்துல அரசாங்கம் தடை விதிக்கும் போது நான் இறக்குவேன் என்ன பண்ணிடுவீங்க அப்படின்னு கேட்ட ஒரு தலைவர். அது மட்டும் இல்லாம இந்த ஆடு மாடுகள் மேய்ப்பு போராட்டம் இதெல்லாம் மலை மீது ஏறி ஒரு தலைவன் வந்து தொண்டர்களோடு தொண்டர்களாக மக்களோடு மக்களாக போய் மாடு மேய்க்கும் போராட்டத்துல ஈடுபடுறாரு. இப்படின்னு பல வரலாற்று சிறப்புமிக்க விஷயங்களை மக்களுக்கு தெளிவு பெறணும், மக்களுக்கு என்ன தேவை, மக்களுக்கு விழிப்புணர்வு தேவை, இதையெல்லாம் ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு அறத்தோடு அறமான ஒரு நோக்கத்தோடு செயல்படக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி. அப்போ அண்ணன் வந்து அந்த மேடையில நின்று கொண்டு பேச ஆரம்பிக்கிறாருன்னா ஒட்டுமொத்த கூட்டமும் ஒரு பின்னு போட்டா கூட சவுண்டு கேட்கக்கூடிய அளவுக்கு சைலண்ட் ஆயிடுவாங்க. என்ன பேச வர்றாரு அண்ணன், எதற்காக பேசுறாரு அப்படிங்கிற விஷயத்தை கவனிப்பதற்காகத்தான் அங்க மழை பெஞ்சிட்டு இருக்கு, சும்மா கிடையாது. அதாவது மற்ற கட்சியினர்லாம் வந்து ஒரு கூட்டம் கூட்டுறாங்கன்னா கோட்டரும் கோழி பிரியாணியும் கொடுத்துட்டு கூட்டிட்டு வந்து கூட்டத்தை நடத்தி அதை முடிப்பாங்க. ஆனா இங்க வந்து சேர்ந்த கூட்டம் அப்படின்றது தானா சேர்ந்த கூட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அண்ணனின் கொள்கைக்காக சேர்ந்த கூட்டம் அப்படின்னே தான் நம்ம நிச்சயமா அதை பதிவு பண்ணோம். அப்ப அந்த இடத்துல மழை பெய்து கொண்டிருக்கு, அதையும் பொருட்படுத்தாமல் தலையில கவரை போட்டுக்கிட்டு அந்த மக்கள்லாம் நின்று அதை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அவருடைய கருத்து மக்களிடம் கொண்டு போய் சேரணுமா இல்லையா? அங்க பேச விடாம இந்த மாதிரி ஆரம்பத்திலேயே வந்து குடிச்சிட்டு சலசலப்பு பண்ணிக்கிட்டு இருந்தா அப்ப இதை எப்படி அவர் வந்து கொண்டு போய் சேர்க்க முடியும்? நீ ஏதோ ஒரு பக்கம் கத்திக்கிட்டு கடை, நான் பேசிட்டு போறேன் அப்படின்னு பேசுறதுக்கு இது என்ன டிவிக்கு கூட்டமா? ஏன் அப்படின்னா அண்ணன் வந்து நிறைய தவெக கூட்டத்தை பத்தி பல விமர்சனங்களை வச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அணில் குஞ்சுகள்லாம் வந்து ஒரு புலி வேட்டையாட போடும்போது குறுக்க நிற்க ஓடுது, இந்த அணில் குஞ்சுகள் வேற நமக்கு தொல்லையை ஏற்படுத்துது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பதிவு பண்ணியிருந்தாரு. ஏன் அப்படின்னா நான் வந்து அண்ணனே பேசிட்டாரு, நான் வந்து கேட்டேன், யோ டிவிகேவின் கொள்கை என்னதான் அப்படின்னும் போது தளபதி தளபதி அப்படின்னாங்க. சரி சரி இன்னொரு தடவை கேட்டேன், இல்ல உங்களுடைய கொள்கை தான் என்ன அப்படின்னு கேட்கும் போது டிவிகே டிவிகே அப்படின்றாங்க. ஐயோ ஒண்ணு கொள்கையை சொல்லு, இல்ல கோட்பாடை சொல்லு, இல்ல எதையாவது பேசு, பேசினாதான் அரசியல் கட்சியே பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இது வந்து நீ கேலி சித்திரமாக அந்த இடத்துல சொல்லப்பட்டிருந்தாலும் இதை அந்த தொண்டர்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு விதத்துல கூட அண்ணன் இதை வந்து எடுத்து சொல்லியிருக்கார் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து திமுகவும் வந்து இதே போல பல மேடைகள்ல பல இடங்கள்ல நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டத்திற்கு இடையூறாக இருந்து தடுக்கக்கூடிய வேலைகள்ல ஈடுபடுறாங்க. அதுவும் இவர் வந்து சன் டிவி பத்திரிகையாளர், இதை நீங்க நோட் பண்ணிக்கணும். வேற ஏதாவது சேனலா இருந்தா கூட நம்ம ஏத்துக்கலாம். சன் டிவி பத்திரிகையாளர் அப்படின்னும் போது சன் டிவி பத்திரிகையாளருக்கு நாம் தமிழர் கட்சி கூட்டத்துல என்னையா வேலை? என்னைக்கு நீங்க போட்டிருக்கீங்க நாம் தமிழர் கட்சி கூட்டத்துல seeman பேசியது என்னைக்கு நீங்க ஒளிபரப்ப செஞ்சிருக்கீங்க? அப்போ உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் ஆயுது இந்த மாதிரி நீங்க பண்ணணும், seeman அவர்களுக்கு அந்த இடத்துல ஆவேசப்பட்டு ஏதாவது வார்த்தை விடணும், இல்ல ஏதாவது அங்க நடந்ததுன்னா அதை வந்து ஒரு கிளிப்பாக எடுத்துக்கொண்டு போய் பத்திரிகையாளரை தாக்கிய seeman அப்படின்னு ஹெட்லைன்ஸ் வச்சு நியூஸ் போடணும் அப்படின்றதுக்காக தான் இந்த டீம் சன் டிவியின் சார்பாக அனுப்பி வச்சாங்களா அப்படின்ற பல கேள்விகளும் இருக்கு. ஆகவே வந்து ஒரு மக்களுக்காக நல்லது செய்யணும், அறத்தின் வழியில போராடணும், மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்த நினைக்கணும் அப்படின்ற ஒரு தலைவனுக்கு நிச்சயமாக தன் கொள்கையை பற்றி பேசும்போதோ மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் போதோ ஏதாவது தடங்கல்கள் ஏற்பட்டால் அந்த இடத்தில் கோபம் வெளிவருவது அப்படின்றது வந்து எந்த விதத்திலும் ஒரு தவறான விஷயமே கிடையாது அப்படின்னே தான் சொல்லலாம். ஏன் விஜய் அவர்கள் கூட ஒரு படம் மீட்டிங்ல பத்திரிகையாளரை சந்திக்கும் போது எல்லாருமே துணைத்துடன் பேசிட்டு இருக்கும் போது அவர் என்ன பண்ணுவார்னா, ஹே சைலண்ட் அப்படின்ற மாதிரி பேசுவார். அப்போ ஒண்ணுமே இல்லாத நீங்க ஒரு படத்துக்காக பத்திரிகையாளரை சந்திச்ச நீங்கெல்லாம் பேசும்போது ஒரு இடையூறு ஏற்பட்டாலே உங்களுக்கு கோபம் வருது அப்படின்னா 70 ஆண்டு காலமாக எங்கள் தமிழ் மக்கள் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, திராவிடம்ன்ற ஒரு போர்வையில அடிமைப்பட்டு கிடக்குறாங்க. தமிழர்களின் பண்பாட்டுக்கலை, தமிழ் மொழி எல்லாத்தையுமே இழந்துட்டு தமிழ்நாட்டிலேயே தமிழர்கள் அகதியாக வாழக்கூடிய நிலைமையில தமிழர்கள் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மக்களுக்கு நல்லது செய்யணும்ன்ற ஒரே அறத்தின் காரணத்தால களத்துல நின்று அந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணவர்களுக்கு தான் அந்த வழி தெரியும். ஏன்னா இது வந்து பெரிய பெரிய எலக்ட்ரோலைட் பாண்டுகள் மூலியமா வந்து காசு வருதா இந்த கூட்டம் ஏற்பாடு பண்றதுக்கு சொல்லி நினைச்சு பாருங்க. இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்றதுக்கு எத்தனை திரள் நிதிகள் திரட்டப்பட்டிருக்கும், எத்தனை பேரினுடைய, அதாவது அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய குடும்பத்துல உள்ளவங்களாலாம் இருக்க மாட்டாங்க, நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. ஆனா மக்களுக்கு நல்லது ஏற்படணும்னு என்னால முடிஞ்ச ஒரு 500 அப்படின்ற மாதிரி திரள் நிதியின் மூலம் கொடுத்திருப்பாங்க. இந்த கூட்டங்களை எல்லாம் ஏற்பாடு செய்வதற்கு பணத்தை ஸ்பான்சர் பண்ணிருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு கஷ்டப்பட்டு நிதி திரட்டி அந்த இடத்துல வந்து ஒரு கூட்டத்தை அமைத்து அந்த மக்களிடம் வந்து இந்த கருவை கொண்டு போய் சேர்ப்பது அப்படின்றது அறத்தின் வழியில போராடக்கூடியவர்களுக்கு தான் அந்த வலியும் வேதனையும் தெரியும். ஆகவே வந்து இந்த போராட்டம் அப்படின்றது வந்து சாதாரண போராட்டம் கிடையாது. நாம் தமிழர் கட்சியின் சார்பாக இது வந்து ஒரு உரிமை மீட்பு போராட்டம். ஆகவே வந்து எதை வேணால் இழக்கலாம், தன்மானத்தை எந்த இடத்துல இழந்து விடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை seeman அவர்கள் சொல்வார் இல்லையா? அதே மாதிரிதான் தன்னுடைய மக்களுக்காக நிற்கும் போது தன்னுடைய தன்மானத்தை சீண்டி பார்க்கக்கூடிய வகையில தேவையில்லாத ரகளைகள்லாம் அங்க பண்ணீங்கன்னா அதை பார்த்து கொண்டு எதுவுமே நடக்காதது போல பேசிட்டு போவதற்கு இது திமுக கூட்டமோ இல்ல டிவிகே கூட்டமோ இல்ல மற்ற கட்சிகளின் கூட்டமோ கிடையாது அப்படின்றதுதான் அண்ணனின் கோபமாக நேற்று அந்த கூட்டத்தில் நடந்தது. ஆகவே ஒரு தலைவன் வந்து பல தடைகளை உடைத்து பல வதந்திகளை பரப்பினாலும் அந்த மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்ப்பது அப்படின்றது வந்து அவ்வளவு எளிதல்ல. ஆகவே இந்த கடுமையான இந்த பயணத்தை தான் seeman அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார். இது என்னதான் வதந்திகளை நீங்கள் பரப்பினாலும் மக்கள் மத்தியில் இது நிச்சயமாக எடுபடாது. ஏன்னா மக்களின் பிரச்சனைக்காக, மக்களின் குரலாக, குரலற்றவர்களின் குரலாக யார் நிற்கிறார் அப்படின்றது மக்களுக்கு தெரியும். ஆகவே நீங்கள் 1000 அவதூறுகளை அள்ளி தெளித்தாலும் அதையெல்லாம் உடைத்து புலி வேட்டைக்கு சென்றே தீரும் 2026 களம் அப்படின்றது நாம் தமிழர் கட்சிக்கு மிகவும் சாதகமாக இருக்கிறது. இதனால் தான் பல எதிர்ப்புகள் வருகிறது அப்படின்றதும் இதுல வந்து உற்று நோக்கக்கூடிய விஷயம். நன்றி, வணக்கம்.